League சுற்றோட கடைசி நாள் 131வது ஆட்டம் வந்தாச்சுங்க. பெங்களூரு புல்ஸா UP யோதாஸான்னு இங்க ஒரு 40 நிமிஷத்துல முடிவு பண்ண போறோம்.
இது நம்ம நேரம்.
இந்த ஒரு வருஷம் பெங்களூரு புல்ஸுக்கும் பர்தீப் நர்வாலுக்கும் கடைசி ஆட்டமா இந்த ஆட்டம் அமைய போகுது. அந்த 40 நிமிஷம் இப்ப ஆரம்பிக்குது. பர்தீப் நர்வால் 1795ல நிக்கிறாரு. 2000 பாயிண்ட்ஸ் எடுக்கணுன்றது அவரோட ஆசை. ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு 1800 தொட்டு பிடிக்கணும். என்ன பண்றாங்க? ஒயிட் ஜெர்சில இந்த பக்கம் UP Yoddhas, Bengaluru Bulls. என்ன ஆரம்பத்துல இந்த டிஃபென்ஸ் டக்குன்னு சொல்லி ஒரு பாயிண்ட் எடுக்குதே. அடடே,
Raider out, 1 point, Bengaluru Bulls.
Bengaluru Bulls டேக்கிள்ல முதல் பாயிண்ட் எடுத்திருக்காங்க. சிவம் சௌத்ரி யூபி யோதாஸ்க்காக களம் இறங்கும் பொழுது பாயிண்ட் எடுக்க முடியாம திரும்ப போறாரு. ஆல்மோஸ்ட் மிட் லைனை தாண்டி போயிருந்திருப்பாரு. பட் அதுக்கு முன்னாடியே வந்து சூழ்ந்துட்டாங்க டிஃபெண்டர்ஸ். ஒரு லாங் டோர்னமெண்ட் அப்படின்றதுனால எப்படியும் குவாலிஃபை ஆயாச்சு. நம்ம வந்து நம்மளோட பெஸ்ட் கொடுப்போம். அந்த இடத்துல டேக்கிள் நடந்திருக்குங்க. பி டீமா இருந்தாலும் ஏ கிளாஸ் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க UP Yoddhas.
Raider out, 1 point, UP Yoddhas.
சுஷீல வந்து இவ்வளோ சீக்கிரமா டக்குன்னு தூக்குவாங்கன்றது வந்து எதிர்பார்க்காத விஷயம். யாரு பிடிச்சது? நம்ம கபூத்ராங்கிங்க. அவர் சோலோவாவே உட்கார சுஷீல. இவருக்கு கொஞ்சம் ஷெல்ஃப்ல ரொம்ப நேரம் இருந்தாரு, இப்ப திரும்ப வெளில வந்திருக்காரு.
Raider safe, 1 point, UP Yoddhas, number 1 out.
Surender கில்க்கு பாயிண்ட் அங்க.
அருமைங்க. சுரேந்தர் கில் இந்த சீசன்ல நிறைய எதிர்பார்ப்போடு உள்ள வந்தாரு. பட் அவரால் டெலிவர் பண்ண முடியல. பெஞ்சுக்கு போனாரு. பட் இங்க திரும்ப வந்து அவரோட ஆட்டத்தை காட்டுறார்.
இன்னொரு விஷயம், இவரை கண்டிப்பா ரீடைன் பண்ணணும்னு நினைப்பாங்க நிச்சயமா.
Raider safe, 2 points, Bengaluru Bulls, number 66 and 11 out.
சுஷீலோட ஆட்டம் தரமா இருந்திருக்கு. இன்னொன்னு பார்ப்பாங்க, அதாவது நீங்க ஒரு டீம் மேல நம்பிக்கையை வச்சு ஒரு 7 பேர்த்த கொண்டு வந்திருக்கீங்க, ஏற்கனவே மத்தவங்களுக்கும் சான்ஸ் கொடுத்தாச்சு, யாரை நாங்க ரீடைன் பண்ணலாம் யாரை பண்ண தேவையில்லை அதெல்லாம் பாக்குறதுக்கு ஓகே ஃபர்ஸ்ட் இவங்களை இறக்கும், அப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கும்ன்ற மாதிரி பெங்களூர் யோசிச்சிருந்திருக்கலாம்.
டூ பாயிண்ட் எடுத்தே ஆகணும். ஸோ ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்கா ரேடர் மேல. போனஸ் இருக்கும்போது அந்த போனஸை மட்டும் ட்ரை பண்ணலாம். போனஸ் போட்டிருக்கேன்னு கான்பிடண்டா இருந்த Sivam Chowdhury, But கிடையாது சிவம், நீங்க போனஸை மட்டும் நம்பி இருந்தீங்கன்னா நீங்க ஒரு பல முறை நீங்க அதை ட்ரை பண்ணாதான் அது உங்களுக்கு கிடைக்கும்.
Raider out, 1 point, Bengaluru Bulls.
ஆல் அவுட்டை நிகழ்த்தக்கூடிய ஒரு வீரர், ரெக்கார்ட் பிரேக்கர் பர்தீப் நர்வால் களத்துக்குள்ள. அந்த பக்கம் இருக்கிறது சச்சின் அண்ட் முகமது ரசா கபூந்த்ராங்கி. ரெண்டு பிளேயர்ஸ் ஈஸியா பாயிண்ட் எடுக்கிறாரா? ஈஸியா பாயிண்ட் எடுக்கிறாருங்க பர்தீப் நர்வால்.
Raider safe, 2 + 2, 4 points, Bengaluru Bulls.
Bengaluru Bulls என்னதான் டேபிள்ல கீழே இருந்தாலும் இந்த ஆட்டத்துல UP யோதாஸுக்கு எதிராக முதல் ஆல் அவுட்டை நிகழ்த்தி ஆட்டத்தோட கண்ட்ரோல் எடுக்கிற காட்சியை பார்க்கிறோம்.
All out, UP Yoddhas.
UP Yoddhas இந்த ஒரு ஆட்டத்துல நோக்கம் அவங்களுக்கு வேற, நான் பெங்களூருக்கு அந்த வெற்றி மட்டுமே. பர்தீப் நர்வால் அந்த 5 பாயிண்ட் என் பேர்ல சீக்கிரமா எழுதணுன்ற முடிவுல இருக்காரு. இப்ப 4 பாயிண்ட் எழுதியாச்சு. ஆடேங்கப்பா, என்ன வேகங்க.
Raider safe, 2 points, UP Yoddhas, number 44, 11 out.
Surender kill இங்க எதுக்காக ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, பிளே ஆஃப்ல நானும் உள்ள வரேங்கன்னு சொல்றதுக்கான ஒரு ஆடிஷன் இது. ஏன்னா அங்க ஏற்கனவே ஒரு 3 பேர் இடத்த பிடிச்சி வச்சிருக்காங்க.
கரெக்டா சொன்னீங்க கௌதம். அந்த ஆடிஷன்ல இப்போதைக்கு சக்சஸ் அவருக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஒரு ரெய்ட்ல பாருங்க, நல்லா குனிஞ்சு அந்த டுப்கியை பர்ஃபெக்டா போட்டு பாயிண்ட்ஸோட போறார்.
பர்தீப் நர்வால் பழைய பன்னீர்செல்வமா திரும்ப வருவாரா? போற போக்குல தன்னோட ரசிகர்களுக்கு ஒரு அருமையான ஆட்டத்தை கொடுப்பாரான்னு கேட்டு முடிக்கிறதுக்குள்ள டாக்கிள் ஆயிருக்காரு Pardeep Narwal.
Raider out.
இந்த ஆட்டத்துல முதல் முறையாக டாக்கிள் ஆகி பெஞ்சுக்கு போற காட்சியை பார்க்கிறோம்.
Bonus point Bengaluru Bulls. 1 point UP Yoddhas.
யூபி யோதாஸ் ஒரு டிஃபெண்டர்ஸ் அந்த இடத்துல கெத்த காட்டியிருக்காங்க. ஆனா போனஸ் எடுத்துட்டு போறாரு கௌதம்.
அப்ப எடுத்துட்டாரு.
Substitution Bengaluru Bulls.
1800வது அந்த புள்ளி அவருக்கு வந்தாச்சு.
Number 1 out, 4 in.
எத்தனை மைல் ஸ்டோனுங்க. அதுலதான் தெளிவா இருந்திருக்காரு. நான் இன்னைக்கு அந்த 1800 எடுத்தே தீருவேன். அதுவும் இல்லாம பாருங்களேன், அந்த ஆங்கிள் ஹோல்ல இருந்து எஸ்கேப் ஆகி வெளில வந்துட்டார். சமத்தியா இருந்துச்சு, ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. பரவாயில்ல, திரும்ப வர முடியும் அப்படின்னு நம்பிக்கை வைக்கிறாங்க. அந்த மைல் ஸ்டோன் எங்க பாக்குறோம், சாதாரண கிடையாது. அப்பப்போ ஒரு லயனுக்கு அடிபடும், கொஞ்சம் வயசாகும், ஆனால் லயன் is always a lion சொல்ற மாதிரி 1800வது புள்ளிய முதல் முறையா ப்ரோ கபடி வரலாற்றுல ஒருத்தர் தொட்டு எடுக்கிறாருங்க. அது சாதாரண விஷயம் இல்ல.
பர்ஃபெக்ட். சாகுல்குமார் புதுவா சப்ஸ்டியூட்டா வந்து கலக்குவாரு. பட் இன்னைக்கு ஸ்டார்டிங் 7ல கலக்கிக்கிட்டு இருக்காரு. ஆல் அவுட் நிகழ்த்தக்கூடிய வாய்ப்பை அற்புதமாக எடுக்கிறாங்க UP Yoddha. Shivam Chaudhary running ஹேண்டஸ்ல நிதின் Rawal main டிஃபெண்டரே தொட்டு அவுட் பண்ணிருக்காரு.
Raider safe. 1 point UP Yoddhas. Number 14 out.
எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். டக்குன்னு அவர் வந்து பின் வாங்க பார்த்தாரு, not quick enough. அழகா லாபில காலடி எடுத்து வச்சாரு. ஏன்னா அவருக்கு அந்த பாயிண்ட் கிடைச்சிருச்சு. லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் பெங்களூரு புல்ஸை பொறுத்த அளவுக்கு லக்கி குமார் உள்ள வந்திருக்காரு. லக் அவரை ஃபேவர் பண்ணுமா? அவர் வந்து ஒரு ரிவைவலுக்கு பாயிண்ட் எடுப்பாரா? போனஸ்க்கான முயற்சி தெரியுது அங்க. எல்லாருமே வெயிட் பண்றாங்க, வெயிட் பண்ணி தூக்கலாம் அப்படின்றாங்க. கார்னரை இவர் தூக்கிட்டு போயிருக்காருமா. Nicely done Lucky Kumar.
Raider safe. Bonus plus 1 point Bengaluru Bulls.
Easy as it comes.
Number 21 out.
Mohammad Raza கபூந்த் ராங்கி அந்த இடத்துல அவுட் ஆனதுல டபுள் மடங்கு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா ஆல் அவுட்டை தவிர்த்திருக்காங்க பெங்களூரு புல்ஸ் அணி. அண்ட் சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன் உருவாகுது. நடந்தது என்ன பார்க்கலாம். லக்கி குமார் அந்த கிக்கு
எனக்கு தெரிஞ்சு ஒரு பாயிண்ட் எடுப்பாரு அப்படின்னு தோணுது. சுரேந்தர் கில் மறுபடியும் உள்ள வந்திருக்காரு. 8 புள்ளிகள் எடுத்திருக்காரு. நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சே பாஸ். ஒரு புள்ளி எடுத்துட்டு போயிருக்காரு.
Raider safe. 1 point UP Yoddhas.
அது பெரிய புள்ளியா இருக்கு. ஏன்னா லக்கி Kumar அவர் தான் அந்த பாயிண்ட் எடுத்து ஆல் அவுட்டை தவிர்த்தாரு.
Number 44 out.
பட் அவர் இப்ப பெஞ்சுக்கு போக வேண்டிய கட்டாயம். சுரேந்தர் கில் பார்த்தாரு, என்ன அட்டாக் பண்ண வருவாருன்னு தெரிஞ்சு எஸ்கேப் ஆகி போறாரு Surender Gill. One shot of super 10.
Sushil உள்ள வந்திருக்காரு மறுபடியும் பெங்களூரு புல்ஸுக்கு. கடைசி வீரர் அவர்தான். ஆல் அவுட்டை இவர் தவிர்ப்பாரா? எனக்கு தோணல விஷ்ணு, நீங்க இப்ப ப்ரெடிக்ட் பண்ணுங்க என்ன ஆகும்?
தவிர்த்தா நல்லா இருக்கும்ன்றது மட்டும்தான் என்னால் ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. இல்லை அவுட் ஆயிடுவாருங்க, அவுட் ஆயிடுவார். அவுட் ஆயிட்டாரு, அவ்வளவுதான். டீப்பா போய் நேரம் போக போக அந்த இடத்துல ஒரு ரெய்டர் நின்னாலே அவுட் ஆவாருன்னு பலமுறை நம்ம பார்த்திருக்கோம்.
Raider out. Bonus point Bengaluru Bulls. All out. 1 plus 2, 3 points.
அதுதான் இந்த முறையில் நடந்திருக்கு.
UP Yoddhas.
bonus points எடுத்திருக்காரு. ஆல் அவுட் பாயிண்ட்டுக்கு UP யோதாஸ்க்கு 1 இல்லைங்க, 3 புள்ளிகள் கொடுக்கப்படுகிறது.
All out Bengaluru Bulls. All in.
காலம் எப்படி மாறி போயிருச்சு பாருங்களேன் மக்களே. பெங்களூரு புல்ஸ்ல இருந்து யாரையாவது நீங்க ரீடைன் பண்ணணும்னா யாரை ரீடைன் பண்ணுவீங்க அடுத்த சீசனுக்கு?
நிதின் ராவல் மட்டும்தாங்க. என்னை பொறுத்தளவு நிதின் ராவல் மட்டும்தான் என்னோட ரிட்டன்ஷன் லிஸ்ட்ல வருவார். உங்களுக்கு கிடையாது கோச்.
கோச்
ஆனா முதல்ல ரீட்டைன் பண்ண போறது கோச் தான். முதல் சீசன்ல இருந்தும் 11 சீசன் வரையும் ஒரே ஒரு கோச் ஒரு அணிக்கு அப்படின்னா அது ரந்தீர் சிங் சராவத் மட்டும்தான்.
Raider out.
ஸோ அதுல முதல்ல நான் ஒரு மாற்றம் கொண்டு வருவேன்.
1 point. Bengaluru Bulls.
ஆமாங்க, ஒரு சீசன் கூட இவங்க டைட்டில் அடிக்கலையே பெங்களூரு புல்ஸ் இது வரைக்குமா. 6வது சீசன் அடிச்சாங்க. கரெக்ட். பவன்குமார் சராவத் தான் அவங்களுக்கு வந்து ஒரு கோல்டன் பாயா இருந்தாரு அந்த ஒரு சீசன்ல.
Red.
பட் அந்த சீசன்ல பிசி ரமேஷ் இருந்தார், மறந்துட வேணாம். அதுக்கப்புறம் 7வது சீசன் பெங்கால் வாரியர்ஸுக்கு போய் பெங்கால் வாரியர்ஸை டைட்டில் அடிக்க வச்சாரு. அதுக்கப்புறம் பூனேவை ஃபைனலுக்கு கொண்டு போறாரு. அடுத்த சீசன் சாம்பியன்ஸ் ஆகவும் மாத்தினாரு.
Raider safe. 1 point.
So PC ரமேஷோட influence அந்த 6வது சீசன் பெங்களூரு புல்ஸ்ல ஹெவியா இருந்தது.
Bengaluru Bulls. Number 5 out.
இன்ஃபேக்ட் எங்களுடைய இந்த காமெண்ட்ரி பாக்ஸ்ல எங்களுடைய லாங்குவேஜ், கோட் வேர்ட் லாங்குவேஜ்லாம் பிசிஆர், பிராட்காஸ்ட் கண்ட்ரோல் ரூம். அதே மாதிரி பிசிஆர், அங்கதான் எல்லா விஷயங்களும் நடக்கும்.
ஆக்சுவலாக அந்த லெஃப்ட் கார்னர்ல நிதின் ராவலோட பிரசன்ஸ் தான் நம்ம பார்ப்போம். ஆனால் சுரேந்தர் கில் அவரும் ஒரு சூப்பர் 10 நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம வந்து வேகமா நம்ம பாயிண்ட்ஸ் எடுக்கக்கூடாதுன்னு ஆட்டத்தை ஸ்லோ டவுன் பண்றது UP Yoddhas அணி.
ஒரு டேக்கிளையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விறுவிறுப்பான Kabaddi உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
Raider out. 1 point. Bengaluru Bulls.
Surender kill மேட்டை விட்டு வெளியேறணும். அன்பார்ச்சுனேட்லி அவருடைய சூப்பர் 10க்காக அவர் வெயிட் பண்ணணும்.
நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீப்பா போற சமயத்துல ஆஹா செமையான டாக்கிளுங்க. ஆக்சுவலா அந்த இடத்துல நம்ம வந்து நிதின் ராவல் அதை பண்ணி பார்ப்போம். நவீன் குண்டு அதை பண்ணியிருக்காரு. சூப்பர் டாக்கிள் அல்லது ஆல் அவுட், ஆல் அவுட் தான் மக்களே. பர்தீப் நர்வால் முழுசா சந்திரமுகியா மாறுற ஒரு காட்சி எங்க நம்ம பார்க்கிறோம்.
Number 9.
ஸோ UP Yoddhas நல்ல பொசிஷன்ல இருந்தாங்க. இங்க டச் இல்லாம, ஓ அதாவது டச் இல்லாம முதல்ல லாபியில ஏறினது பர்தீப் நர்வால் அப்படின்ற ஒரு முடிவு தான் நீங்க ரெஃப்ரீஸ் கொடுத்திருக்காங்க.
Raider out of bound. Raider out. Super tackle. 2 points. UP Yoddhas.
ஸோ அதன் காரணமாக ராஃப் சூப்பர் டாக்கிள் நிகழ்ந்திருக்கு.
TV umpire. Bengaluru Bulls challenge one defender out of bounds, raider safe. Our decision, raider out of bounds.
அந்த ஒரே ஒரு தடவை டச்சுக்கான முயற்சி நம்ம பார்க்கும்பொழுது அந்த டச் நடக்கலங்க.
Please review.
டெஃபினட்டா நடக்கல. மகேந்தர் இப்ப அவுட் ஆஃப் பவுன்ஸ் போயிருக்காரா இல்லையா அப்படிங்கிறது இன்னொரு ஒரு கேள்வி. இவர் கண்டிப்பா போயிருக்காரு. லாபில அவருடைய ரைட் கால், அவருடைய ரைட் டோ அவர் காலடி எடுத்து வச்சிருக்காரு. அதனால பர்தீப் நர்வால் மேட்டுக்கு வெளியே போய் ஆகணும்.
Review unsuccessful. Raider out, super tackle, 2 points, UP Yoddhas. Captain, your review is over, no more reviews.
யூஸ்வலா அவர் வந்து இவ்வளவு அக்ரெசிவாலாம் தள்ள மாட்டாரு. டக்குன்னு பாயிண்ட் எடுத்துட்டு போற ஒரு கேரக்டர் அவரு. சம்திங் is irritating him. பயங்கர ஒரு டேஷுங்க அது.
Raider out.
எப்பா
Bonus point. UP Yoddhas.
என்ன டேஷுங்க அது. லக்கி தான், லக்கி குமார் தான் அந்த டேஷை பண்ணது.
1 point. Bengaluru Bulls.
தைரியமான டேஷ், ஒரு கவர் டிஃபெண்டர் கிட்ட இருந்தும் என்ன எதிர் பாக்குறோமோ அதை டெலிவர் பண்ணாரு. போனஸ் போட்டு திரும்ப போற சமயத்துல அந்த இடத்துல அந்த டேஷ் வந்தது. லாபியில இருந்து வெளியேறினதுக்கு அப்புறம் கை மிட்லைன் தாண்டி போனதன் காரணமாக அந்த அவுட் கொடுத்திருக்காங்க.
Raider safe, bonus plus 1 point UP Yoddhas. Number 44 out.
சரி பாவனா, நீங்க ஒரு டீமை சூஸ் பண்ணுங்க, அந்த டீமுக்கு நீங்க விளையாடலாம் அப்படின்னு உங்களுக்கு சொன்னா எந்த டீமை சூஸ் பண்ணுவீங்க?
பிடிக்காத டீமுக்கு தான் விளையாடுவேன். ஏன்னா நான் நல்லாவே விளையாட மாட்டேன். அதனால அவங்க தோக்கறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமா இருப்பேன் அப்படிங்கறதுனால
எந்த டீமுக்கு நீங்க விளையாடுற ஆசைப்படுறீங்க சொல்லுங்க பாவனா.
அதைத்தான் சொல்றேன். எனக்கு எந்த டீம் பிடிக்காதோ அந்த டீம்ல தான் என்ன நீங்க போடுங்க அப்படின்னு சொல்றேன்.
சரி, அப்ப அது அது எந்த டீம்?
அந்த டீம் இன்னும் உருவாகல, வந்தோட சொல்றேன்.
அரசியல் இப்பவே போயிருவாங்க போல. ஓகே, இந்த இடத்துல tackle நடந்திருக்கு மக்களே.
Raider out, 1 point UP Yoddhas.
UP Yoddhas கெத்த காட்டிக்கிட்டு இருக்காங்க கபடி களத்துல.
Number 17.
நீங்க எந்த டீமுக்கு?
தமிழ் தலைவாசுங்க, என்ன டவுட்?
Number 17.
Tamil தலைவாசுக்கு ஆடணும்னு தான் ஆசைப்படுவேன். நல்லா பயிற்சி எடுத்து ஒரு வருஷம் ஃபுல் ட்ரைனிங்ல ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்ணி Kabaddi களத்துல இறங்கி ரெய்டு டேக்கிள் ஆல்ரவுண்டர், சிறந்த ஆல்ரவுண்டரா உமைன் ஷஃபாகி மாதிரி வரணும்னு ஆசைப்படுறேன்.
Number 17. Please. Please no jersey pulling.
ஓகே, ஸோ 29-35 ஆட்டத்தை சீல் பண்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் யூபி யோதாஸ் இருக்காங்க. டூ ஆர் டை, இதுல பாயிண்ட் எடுக்கணும். பாயிண்டா எடுக்கணுன்ற ப்ரெஷர் ரேடர் மேல, டிஃபென்ஸ் வந்து ப்ரெஷர் இல்லாம சும்மா வெயிட் பண்ணி இருந்தாலே போதும். அதுலயும் பாயிண்ட் எடுக்கக்கூடிய அந்த ஒரு வேகம் தெரியுது. அந்த வேகத்துக்கு பலனும் கிடைச்சிருக்கு. சிவம் Chowdhury வேகமா போய் உள்ள போய் கெத்த காட்டியிருக்காருங்க.
Raider safe, 1 point UP Yoddhas. Number 1 out.
சான்ஸேல நவீன் குண்டு பெஞ்சில்
பிரில்லியண்டான ஒரு ஜம்ப் பாருங்க. அந்த ஜம்ப் எவ்வளவு அழகா டர்ன் பண்ணி மிட்லைனை கிராஸ் பண்ணாரு.
Time out, UP Yoddhas.
இதுதாங்க ஏஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவருக்கு கை கொடுத்திருக்கு.
தோத்தாலும் அந்த 7 பாயிண்ட் வித்தியாசத்துக்குள்ள ஒரு பாயிண்ட் எடுத்தாலும் குவாலிஃபை ஆயிருவாங்க. ஸோ நல்ல பொசிஷன்ல இருக்கிற யூமும்பாவுக்கு பிளே ஆஃபுக்கான அனைத்து வாய்ப்புகளும் உண்டு மக்களே. அண்ட் அப்படி நடந்ததுன்னா பாப்னா UP Yoddhas இந்த மேட்ச் ஜெயிச்சு அடுத்தது யூமும்பா அவங்களோட பிளே ஆஃப் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்கன்னா ஆறாவது இடத்துல.
Substitution, Bengaluru Bulls. Number 8 out, 2 in.
So it's gonna be UP Yoddhas versus U Mumba எலிமினேட்டர்ல.
29ஆம் தேதி தான் பிரம்மாண்டமான இறுதி சுற்று உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. Perfect finish to 2024. நிறைய நிறைய ஸ்போர்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, நிறைய மொழிகள்ல பண்ணியிருக்கீங்க இந்த வருஷம்.
Number 2, please. Number 2.
விஷ்ணு, உங்களுடைய ஹைலைட் எதுவா இருந்திருக்கு?
Raider safe, 1 point UP Yoddhas. Number 2 out.
T20 World Cup commentary பண்ணதுதான் ஃபைனல்ல, இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா ஃபைனல்ல மலையாளம் கமெண்ட்ரியில வந்து அங்க இருந்துதான் யூபி யோதாஸ் அணி. So in all probability UP Yoddhas versus U Mumba eliminator தான் பார்க்க போறோம். பாருங்க, மறுபடியும் all out பண்ணதுக்கு அப்புறம் கூட எந்த ஒரு கருணை காட்டாம யூபி யோதாஸ் முன்னேறிக்கிட்டு இருக்காங்க.
Raider out, 1 point UP Yoddhas.
Last raid of the game. UP Yoddha ஒரு பாயிண்டோட டிஃபரன்ஸ் அதிகரிப்பாங்களா? எஸ் எஸ், வாங்கோ வாங்கோ. 14 புள்ளிகள் வித்தியாசத்துல யூபி யோதாஸ் இந்த ஒரு போட்டியை ஜெயிக்கிறாங்க.
Raider safe, 1 point UP Yoddhas. Number 44 out.
அழகா ஏற்கனவே Qualify ஆனதுனால அவங்களுடைய பிளே ஆஃப்ஸ் கனவு அப்படியே தொடருது. UP Yoddha possibility to win season 11 அந்த மாதிரி விளையாட்டை இன்னைக்கு களத்துல இறக்கியிருக்காங்க.
Match over.
அண்ட் ஃபுல் டைம் ஸ்கோர் இது உங்களுக்காக. பெங்களூரு புல்ஸ் 30, UP Yoddhas 44.